ஓம் சாய்ராம். நமது அனைத்து கேள்விகளுக்கும் மனசஞ்சலங்களுக்கும் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் பதில் உண்டு என்பதை விளக்கும் ஒரு அற்புதம் தான் இது. பதிலாக கிடைத்த சச்சரித்த பாராயணத்தில் கூறப்பட்டுள்ள இரண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை முதலில் பார்ப்போம். இந்த பதிவில் சாவித்ரிபாய் ரகுநாத் டெண்டுல்கர் அவர்களை பற்றி தான் கூறப்பட்டுள்ளது. சாவித்ரிபாய் ரகுநாத் டெண்டுல்கர் அவர்கள் பாபாவின் தீவிர பக்தர். பாபாவிற்கு அனுதினமும் பூஜைகள் செய்யக்கூடியவர். அதுலேயும் பகுல மலர்கள் பூக்கும் சீசனில் அந்த பூ வருடத்திற்கு 3 மாதங்கள் மட்டுமே பூக்கும். அந்த 3 மாதங்களும் அதிகாலையில் எழுந்து அந்த பூக்களை சேகரித்து வந்து பாபாவிற்கு அர்ச்சனை செய்வார். அவர் அர்ச்சனை செய்யும் முறை என்ன அப்படின்னா, அந்த மகளை மலர்களை நிறைய எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து ஒரு பெட்டு மாதிரி பண்ணிடுவாங்க. அதை அழகாக அடுக்கி வச்சுடுவாங்க. அடுக்கி வச்சுட்டு அது மேலே பாபாவோட ஒரு சிறிய புகைப்படத்தை வச்சுடுவாங்க. அந்த புகைப்படத்துக்கு பகுல மலர்களாலான ஒரு சிறிய மாலையை அழகாக அணிவிப்பாங்க. மீதி இருக்கிற பகுல மலர்களை பாபாவினுடைய திருநாமங்களை சொல்லி அந்த ஃபோட்டோவில் அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த இவங்க அர்ச்சனை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார அந்த ஃபோட்டோவே பகுல மலர்களால் அந்த குவியல்களால் நிறைஞ்சிடும். பாபாவுக்கு கீழேயும் பகுல மலர் படுக்கை, பாபாவோட ஃபோட்டோலேயும் மாலை, அவரை சுற்றி இவங்க அர்ச்சனை செய்யப்பட்ட பூக்கள். அந்த பூக்களுடைய வாசம் மிகுந்த நறுமணம் மிகுந்தது. இப்படி தான் அவங்க தினமுமே பூஜை செய்வாங்க அந்த 3 மாதங்களும். இப்படி பூஜை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2-3 நாட்கள் கழித்து அவங்களுக்கு சீரடிக்கு போகிறாங்க பாபாவை பார்க்கறதுக்கு. இவங்க பார்க்க போகும்போது பாபா இவங்களோட பூஜையை எப்படி அங்கீகரித்தார் என்பதை அழகாக சொல்லியிருக்காங்க. அங்கே செம கூட்டமாக இருக்குது. பாபாவோட தர்பாரில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. பாபா வந்து எல்லாரோடையும் பேசிக்கிட்டு அறிவுரைகள் சொல்லிட்டும் இருக்காரு. அப்போ இந்த அம்மா உள்ளே போகிறாங்க. இந்த அம்மாவை பார்த்தோன்னே பாபா என்ன சொல்கிறாரு, பக்கத்தில் காக்கா சாஹிப் தீட்சித் இருக்காரு. அவர்கிட்ட காக்கான்னு கூப்பிட்டு, நான் இங்கே தானே இருக்கேன், நீ 3 மாசமாக நினச்சிட்டு இருக்க, ஆனால் நான் 3 மாசமாக இங்கே இல்லை, இந்த அம்மாவோட வீட்டில் தான் இருந்தேன். இந்த அம்மா பகுல மலர்களால் என்னை பூஜை செஞ்சு அந்த வாசனையில் கிறங்க வைத்து என்னை அங்கேயே உணர்விழக்க செஞ்சு தங்க வச்சுட்டாங்க. இப்போதான் அந்த மயக்கத்திலிருந்து நான் விடுபட்டு சுய நினைவுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டும் சாவித்ரிபாய் டெண்டுல்கர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பாபா எவ்வளோ அழகாக நம்மளுடைய பூஜையை வந்து அங்கீகரித்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னு இந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இன்னொரு நிகழ்ச்சியும் இவங்களை பற்றி தான் அந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இவங்களோட மகன்னா பாபு டெண்டுல்கர். அவர் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு 2 நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க மாட்டார். எதையாவது விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை மாற்றி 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 பண்ணிட்டு இருப்பாங்க. 8 வயசு குழந்தைன்னா அதை விட அதிகமான ஒரு குறும்புத்தனமும் சுட்டியுமா இருக்கும் அந்த பாபு டெண்டுல்கர். இந்த அம்மாவால் ஒரு கட்டத்தில் அவங்கள வச்சு சமாளிக்க முடியல, பையன் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு இவரை பார்த்துக்கிறதுக்கு சரியான ஆள் பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட கையில் கொண்டு வந்து பாபு டெண்டுல்கரை விட்டுடுறாங்க. பாபு டெண்டுல்கர் வந்து பாபாவோட அரவணைப்பில் அழகாக வளர்ந்துட்டுருக்காரு. ஒரு நாள் சாவித்ரிபாய் டெண்டுல்கர் அவர்கள் வந்து பாபாவோட தரிசனத்துக்கு வராங்க. பாபா வந்து துணி பக்கத்தில் அமர்ந்துட்டு இருக்காரு. பாபு என்ன பண்ணுறான், ஒரு மூலையில் சுருண்டு போய் கிடக்கிறான். ஜுரம் அதிகமாக இருக்குது. காய்ச்சலின் வேகத்தில் வந்து அவன் முனகிட்டு இருக்கான். இந்த அம்மா பாபாவை பற்றி எதுவுமே தவறாக நினைக்கல. என்னடா பாபாவை நம்பி நம்ம குழந்தைய விட்டுட்டு போனோம், பாபா வந்து ஜுரம் இப்படி அடிக்குது, இவர் பக்கம் ஒரு பக்கம் இருக்காரு, தன் குழந்தை ஒரு பக்கம் இருக்கே, கவனிக்காமல் விட்டுட்டாரோ அப்படின்லாம் அந்த அம்மா மனம் கொஞ்சம் கூட சஞ்சலப்படாமல் பாபா கிட்ட போய் கேட்குறாங்க. பாபா நான் இப்போ என்ன பண்ணட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. பாபா சொல்கிறாரு, உதியை எடுத்து தண்ணியில் கலந்து கொஞ்சம் கொடுத்துட்டு நெற்றிலே மை எல்லாம் சரியாயிடுன்றாரு. இந்த அம்மாவும் அது மாதிரியே பண்ணுறாங்க. இதை வந்து அந்த அம்மாவுக்கு வைத்த ஒரு சோதனையாகவே சாய் இலக்கியவாதிகள் கருதுகிறார்கள். அதாவது பாபாவின் மேலே இவங்களுக்கு திட நம்பிக்கை இருக்கா, அப்படி இல்லைன்னா தாய் உள்ளம் வந்து தன் மகனுக்கு உடம்பு சரியில்லாத நிலையில் பாபாவை பற்றி ஏதாவது சஞ்சலப்பட்டு நினைக்கிறாங்களா அப்படின்ட்டு பாபா இவங்களுக்கு வச்ச சோதனை. அந்த அம்மா வந்து மன உறுதியோட இந்த சோதனையிலையும் ஜெயிச்சிருக்காங்க. இதுதான் அந்த அத்தியாயத்தில் வந்த எனக்கான பதில். எனக்கு என்ன மனசஞ்சலம் இருந்ததுன்னா, எனக்கு 2 நாட்களாக நல்ல காய்ச்சலாக இருந்தது. ஒன்றுமே வேலையை பார்க்க முடியல. அலுவலக நாட்கள் எப்படியோ கழிந்தது. ஆனால் விடுமுறை நாளில் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு உடல் சோர்வும் ஜுரமும் இருந்தது. ஈவினிங் வந்து பாபாவுக்கு சாமி கும்பிடணுன்றதுனால குளிச்சுட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட பாபா பக்கத்தில் உட்கார முடியல. திரும்பவும் ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி இருந்தது. திரும்ப பெட்டில் வந்து படுத்துட்டு பாபாவை பார்த்து என்ன பாபா இது அப்படின்னு யோசிக்கும்போது, சரி ஏதாவது ஒரு அத்தியாயம் எடுத்து கேட்கலான்னு சொல்லிட்டு யூடியூப் எடுத்து ஆன் பண்ணி கேட்டால் இந்த பதிவு தான் நான் கேட்டேன். இதில் வந்த மாதிரியே பாபா சொன்ன வைத்தியம் பண்ணும்போது நமக்கு எல்லா உடல் வலிகளும் நோய்களும் சரியாகிறது அப்படிங்கிறது தான் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஜெய் சாய்ராம்.